சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். ஆமென். நமக்கு நல்லா தெரிந்திருக்கிற ஒரு வசனம்தான். ஆனால் இதில் ஒரு சத்தியத்தை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். அதாவது உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார். ஆமென். அப்போ ஆயுதமே உருவாக்கப்படாதா அப்படின்னு கேட்டால் இல்லை. நமக்கு விரோதமாக ஆயுதம் சத்ருவினால் உருவாக்கப்படும். ஆனால் உருவாக்கப்படுகிற ஆயுதத்தை குறித்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. அந்த சத்ருவானவன் யாரை எந்த மனுஷர்களை ஏவி அந்த ஆயுதத்தை உருவாக்குகிறானோ அதை பார்த்து நம்ம என்ன செய்ய தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. ஆமேன். ஏன்னா பதினாறாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, இதோ கரிநெருப்பை ஊதி தன் கிரியைக்கான ஆயுதத்தை உண்டு பண்ணுகிற கொல்லனையும் நான் சிருஷ்டித்தேன் அப்படிங்கிறார் ஆண்டவர். அப்போ என்ன சொல்றாருன்னா, உருவாக்குகிறவனை குறித்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த அந்த ஆயுதத்தை உருவாக்குறவனே நான் தான் சிருஷ்டித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் உங்களுக்கு விரோதமாக காரியங்களை நபர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்களா, அவர்கள் உருவாக்கி கொண்டே இருக்கிறார்களா, பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களா, அந்த பிளானை குறித்தும் பயப்பட தேவையில்ல. அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிற அந்த ஆயுதத்தை குறித்தும் பயப்பட தேவையில்ல. அடுத்ததாக உருவாக்குகிற அந்த நபர்களை குறித்தும் பயப்பட தேவையில்ல. ஏனென்றால் கர்த்தருக்கு பயப்படுகிற நாம், கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம், இப்படி நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஒரு ஆயுதத்திற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அது எதுவுமே வாய்க்காது என்று கர்த்தர் சொல்லிவிட்டார். அதான் பாருங்களேன், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும், அதாவது எத்தனை ஆயுதத்தை அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவங்க வந்து பிளான் பண்ணால் கூட எந்த ஆயுதமுமே வாய்க்காதுன்னு கர்த்தர் சொல்லிவிட்டார். உருவாக்கப்பட்டு விட்டு போகட்டும், எவ்வளோ நாள் நாள் கணக்காக பிளான் பண்ணி அவங்க அதை உருவாக்கட்டும், எப்படி எப்படிப்பட்ட ஆயுதங்களெல்லாம் உருவாக்கட்டும் உங்களுக்கு விரோதமாக. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எப்படிப்பட்ட பிளான்களெல்லாம் சத்துரு உங்களுக்கு விரோதமாக மனிதர்களை எழுப்பி போட்டாலும் அது எதுவுமே, எந்த ஆயுதமுமே, எந்த பிளானுமே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் விரோதமாக வாய்க்காதுன்னு கர்த்தர் வந்து முடிவை சொல்லிவிட்டார். அதனால் உருவாக்கப்படுகிற ஆயுதத்தை குறித்து பயப்படாதீங்க, போடப்படுகிற பிளான்களை குறித்து பயப்படாதீங்க, அதை போடுகிற நபர்களை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருக்கு பயப்படுகிற நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனால் கர்த்தர் அவங்களை எல்லாற்றுக்கும் என்ன செய்வார்னு பார்த்தீங்கன்னா பதிலை கொடுப்பார். உருவாக்கப்படுகிற ஒவ்வொரு ஆயுதத்தை வாய்க்காமற் போக பண்ணி அதை உருவாக்குகிற நபர்களுக்கும் பதிலடியை தேவன் என்ன செய்வார், கொடுப்பார். அமேன். பாருங்களேன், எஸ்தர் புத்தகத்துல மொர்தெகாய் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், கர்த்தரை வணங்குகிறவர், கர்த்தருடைய பிள்ளை. மொர்தெகாய்க்கு விரோதமாக ஆமான் என்ன செய்தான்? ஐம்பது முழத்துல தூக்கு மரத்தை செய்வித்தான். செய்து வைத்து அந்த தூக்கு மரத்துல மொர்தெகாயை போட்டு மகிழப் போகிறோம் என்று சொல்லி அவன் நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் ராஜாவுடைய கட்டளை எப்படியாய் மாறியது பார்த்தீங்களா? சடுதியாய் கடைசியில் ராஜாவுடைய கட்டளை மாறி அவன் மொர்தெகாய்க்காக செய்யப்பட்ட தூக்கு மரத்துல அவனையே ராஜா தூக்கி போடும்படியான ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. காரியத்தை அப்படியே மாறுதலாய் தேவன் முடித்து விட்டார். அதனால தான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எவ்வளோ பெருசாக பண்ணாலும் எப்படிப்பட்ட ஆயுதத்தை பண்ணாலும் அது உங்களுக்கும் எனக்கும் விரோதமாக, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக வாய்க்காதே போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படியே எங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும், சத்ருவினால் உருவாக்கப்படுகிற, சத்ருவினால் ஏவி எழுப்பப்பட்ட மனிதர்களால் உருவாக்கப்படுகிற எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லி கர்த்தர் எங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்பட்டுகிற எல்லா ஆயுதத்தையும் வாய்க்காமற் போக பண்ணிவிட்டபடியால் உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோதரிக்கிறோம். அப்படிப்பட்ட உம்முடைய பாதுகாவலை தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறபடியால், உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோதரிக்கிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து நீர் மகிமைப்படுவீராக, பாதுகாத்துக் கொள்ளுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.